ஆல் இண்டியா அதான் சிலர். ஏ இந்த டாடா காட்டுறீல, இதை ஏப்ரல் பத்தொன்பது மைக்குக்கு போட்டு மோடிக்கு ஸ்டாலினுக்கு காட்டி விட்டுரு, காட்டி விட்டுரு. பேனா மட்டும் சமாதியவே பேக்கிறனா இல்லையான்னு பாரு. சிரிக்கிறேன்னா சிரிக்கிற இந்த ஆளு சும்மா ஏதோ பேசிட்டு இருப்பேன் அப்படின்னு. ஏய், சொல்லுக்கு முன் செயல் என்று கற்பித்த புரட்சிகள் நாங்க. நிச்சயம் எடுத்துருவேன். வரலாற்றிலேயே வரலாற்றிலேயே திராவிடர்கள் இந்தியர்கள் ஒரு தமிழ் மகனை இப்போதான் உங்கள் எதிரியை நீங்க எதிர்கொள்றீங்க. வரலாற்றிலே என்னை நீ ஒண்ணும் செய்ய முடியாது. நீ என்ஐஏ போடு, எந்த போடு, சிபிஐ போடு, எதை வேணாலும் போடு, ஒண்ணும் பண்ண முடியாது. இன உணர்வும் இன உணர்வும் மான உணர்வும் கொண்ட என்னரும் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கமும். நான் நீ ஓட்டு போடுவது நீ வாழவா இல்லை, கருணாநிதி குடும்பம் வாழ்வதற்கும் ஆள்வதற்கும் நீ உழைத்துக் கொண்டிருக்கிறாய். அது ஒரு கட்சி கிடையாது, கருணாநிதியின் குடும்ப சொத்து, பிரைவேட் லிமிடெட், கார்பரேட் கன்சர்ன். கட்சினா எப்படி எப்படின்னு சொல்றாய் அப்படின்னு தேர்தலில் நிற்க தேர்தலில் நிற்க வேட்பாளர்கள்ட்ட நேர்காணல். கட்சிக்கு எவ்வளோ கொடுப்பிய? பத்து கோடி. தேர்தலுக்கு எவ்வளவு செலவு பண்ணீங்க? ஐம்பது கோடி. போங்க, அடுத்த ஆளை கூப்பிடு. கட்சிக்கு எவ்வளோ கொடுப்பீங்க? இருபது கோடி. தேர்தல் எவ்வளோ செலவு பண்ணுவீங்க? நூறு கோடி. போங்க, நீங்கள் வாங்க. கட்சிக்கு எவ்வளோ கொடுப்பீங்க? முப்பது கோடி. தேர்தல் எவ்வளோ செலவு பண்ணுவீங்க? நூற்றம்பது கோடி. தேர்தலில் நில்லுங்க, டிக்கு. இதுக்கு பேர் கட்சியா கம்பெனியாடா? எங்களை பாரா, என் மகள்கிட்ட இங்கே நிற்கிறதுக்கு என்ன செய்யறது தெரியல. என் மகளை நிப்பாட்டின போனை போட்டேன். அப்பா அப்படின்னு. மகளே, அப்பாவுக்கு ஒரு உதவி செய்வியாடா? என்னப்பா செய்யணும்? இந்த பெரம்பலூர் தொகுதியில் போட்டிடுவேடா. சரிப்பா, வேலை அது கிடக்கட்டும்பா. வேலையை விட்டு வந்து நிற்கிறா. பேராசிரியர், வேலை அது கிடக்கு வேலை. எந்த வேலையும் செய்யலாம் நாளை. இனத்தின் விடுதலையே முதல் வேலை. அதை செய்ய வந்து நிற்கிறவள் என் மகள் தேன்மொழி. இப்படிப்பட்ட மான மரத்திகளை கைவிட்டு விட்டால் இந்த நிலம் வாழ்வதற்கும் எழுவதற்கும் மீள்வதற்கும் வாய்ப்பே கிடையாது. எல்லாம் பயப்பட்டான். சீமாங்கட்சியிலையா என்னையே ரைடுலாம் வருதே. பல டாக்டர்கள் பயந்து போனாங்க. அதையும் மீறி பதினாறு டாக்டர்கள் என்னை நம்பி என்னோட தேர்தலில் போட்டிடுறாங்க.
ஏ என் இனத்தில் எவ்வளவோ பணக்காரன், பெரும்பெரும் செல்வந்தன், ஒரு ரூபா காசு கொடுக்கல. ஒத்த ரூபா இந்த பிள்ளை கஷ்டப்படுறானே, யாருக்காக? அவன் மொழியை காக்க, அவன் இனத்தை காக்க, அவன் நிலத்தை காக்க, அவன் நலத்தை காக்க, அவ வழி வழியே வருகிற அவங்கள் பரம்பரையை பாதுகாக்க ஒத்த பைசா தரல. கடைசியா யாரு? பச்சை பச்சை பிள்ளைய பெருவழுதி பாண்டியன் என் மகன் போல பச்சை பச்சை பிள்ளை. இன்னைக்கு கூட ஒரு பிள்ளை பச்சை பிள்ளை, இந்தாங்க பெரியப்பா காசுன்னு உண்டியல்ல சிறுக சிறுக செலவு கொடுத்த காசை சேர்த்து இப்படி நாங்கள் தேர்தலை எதிர்கொள்கிறோம். யாருக்காக? உங்களுக்காகத்தான். ஏச்சுகள், பேச்சுகள், விமர்சனங்கள், அவதூறுகள், அவமானங்கள் எல்லாவற்றையும் தாங்கி நிற்கிறோம். ஏன்? அவதூறை கடக்க முடியாதவன் அற்ப வெற்றியை கூட பெற முடியாது. இந்த கோட்பாட்டை படித்ததால் அதை தூக்கி புறந்தள்ளிவிட்டு களத்திலே நிற்கிறோம். எங்களுக்கு என்ன வந்தது? என்னை எடுத்துக்கொள். அரை விழுக்காடு, ஒரு விழுக்காடு, கால் விழுக்காடு ஓட்டு வச்சவன்லாம் கூட்டணியிலே கோடி கோடியா வாங்கி சீட்டு வாங்கி நிற்கும் போது ஏழு விழுக்காடு வாக்கு வச்சிருக்கிற இந்த மகன் நிற்க முடியாதா? எத்தனை கோடி பேரம் பேசியிருப்பார்கள், எவ்வளவு சீட்டு பேரம் பேசியிருப்பார்கள். உங்கள் கோடியை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், நான் தெருக்கோடியில் நின்றாலும் தனியாகத்தான் நிற்பேன் என்று தன்மானத்தோடு நிற்கிற இந்த மகனை பார். நீ எல்லாரும் சொல்வாய் ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க வேண்டும் என்று. யாரோடு சேர்ந்து ஒழிப்பாய்? யாரு யார் ஊழல் லஞ்சத்தை யாரோடு சேர்ந்து ஒழிப்பாய்? ஊழல் லஞ்சத்தை ஒழிக்க வேண்டும் என்றால் முதலில் இவர்களை ஒழிக்க வேண்டும், அப்போதான் அது ஒழியும். இந்த நாடு ஊழல் லஞ்சமும் தேசியமயமாக்கப்பட்ட ஒரு தேசம். எப்படி ஒழிப்ப? ஒரே வாய்ப்பு இருக்கிறது. எப்படி வாய்ப்பு இருக்கிறது? நீ ஊழல் லஞ்சத்திற்கு எதிரான பெருநெருப்பாக மாறு, நான் மாறுறேன், என் மகள் மாறுவா. நம் ஒவ்வொருவரும் மாறினால் சமூகம் மாறும். உடன் பிறந்தவனே சுத்தம் சுகந்தரும் என்று எல்லா சுவற்றிலும் எழுதியிருக்கும். இறங்கி கூட்டுவது யார்? சொல்லுதல் யாருக்கும் எளிய, அறியவாம் சொல்லிய வண்ணம் செயல். சொல்லுதல் எல்லாருக்கும் எளிசுதான். அப்படி பண்ணிருக்கணும், இப்படி செஞ்சிருக்கணும், சீமா அப்படி பேசிடக்கூடாது, சீமா அப்படி பண்ணிருக்கூடாது. செய்யி. நாடு சரியில்லை, எவனும் சரியில்லை என்று எவன் பேசுகிறானோ அவன் தான் சரியில்லை. எவனும் சரியில்லை, நீ சரிதானே, வா வா, சரியானதை செய். என் மக்கள்கிட்ட இருக்கிற பெரிய பிரச்சனையை எளிதானதை செய்கிறார்கள், சரியானதை செய்ய மறுக்கிறார்கள். திமுக வெல்லும். ஏன் வெல்ல வேண்டும்? எதற்காக ஸ்டாலினுக்கும் திமுகவுக்கும் ஓட்டு போடணும்? ஒரு காரணம் சொல்லு. பாரதிய ஜனதா வரவிடக்கூடாது. வர வைத்தவர்களே அவர்கள்தான், அவர்கள்தான். கதவை திறந்து விட்டவர்களே அவர்கள்தான். பிஜேபி வளருது வளருதுன்னு பைத்தியக்காரன் குடுகுடு படிச்சு தெரிஞ்சான். சீமானுக்கு போட்டா பிஜேபி வந்துடும், சீமானுக்கு ஓட்டு போட்டா பிஜேபி வந்துடும், சீமானுக்கு ஓட்டு போட்டா பிஜேபி வந்துடும். முட்டா பயலுக்கு பிறந்த முட்டா பயலுகளா, சீமானுக்கு ஓட்டு போட்டா சீமான் தாண்டா வருவான். சீமா வீட்டில் சுவிட்சு போட்டால் உன் வீட்டில் போட்டா லைட் எரியும், என் வீட்டில் தாண்டா எரியும், என் வீட்டில் தான் எரியும். இன்னும் பேசித்துறான். இதை நம்பிக்கிட்டு என்னுடைய இஸ்லாமிய கிறிஸ்தவ சொந்தங்கள், என் அன்பு உறவுகள், அந்த பாதகன், அந்த படுபாதகன், அந்த அக்கிரமம் செய்றவனுக்கு ஓட்ட போட்டு இப்பவும் இப்பவும் அதுதான். ஆயர்களும் ஜமாத்து பெரியவர்களும் நம்ம நமக்கு இருக்கிற இறை கடமையே திமுக ஓட்டு போடுறதான். ஐயோ கொடுமை. அல்லா இவங்களை எதையாவது பார்த்து பண்ணிவிடு, நல்லா இருப்பேன்.
அல்லாட்ட துவா செய்யற தவிர நம்மகிட்ட ஒன்றும் வழி இல்லை. இயேசுபிரான் சொல்றாரு, உன் இனம் சார்ந்தவன் எவனோ அவனிடத்திலே உன் அரசாட்சி ஒப்படைங்கிறார். இயேசு இயேசுபிரான் சொன்னதைத்தான் நான் சொல்றேன். என்னை ஏசுறான், இன வெறியங்கிறான், சிறங்கு சொறிங்கிறான், பாசிஸ்டுங்கிறான், செப்பரேட்டிஸ்டுங்கிறான், ஆன்டி இந்தியன்கிறான், அப்பத்தா இந்தியன்கிறான். ஏ இங்க வாடா, நாங்கள் பேசுவது இன வெறி அரசியல், இன வெறுப்பு அரசியல் அல்ல. தமிழ் பேரினத்தின் இன உரிமை அரசியல், தமிழ் பேரினத்தின் இறையாண்மை அரசியல். பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு மூத்த ஒரு இனத்தின் மாண்பை நாங்கள் கேட்கிறோம். தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள். மற்ற இனத்தவரெல்லாம் வந்து குடியேறியவர்கள். நானும் என் மகளும் சொன்னா தமிழனும் தமிழச்சியும் பேசுறோம். ஹார்வர்ட் பல்கலைக்கழக பேராசிரியர் பெருமக்கள் டோனி ஜோசப்பும் ரிச்சர்டும் மார்டினும் தன் ஆய்வு கட்டுரையிலே எழுதியிருக்கான். நீங்க படிக்கலாம், பொய் கிடையாதே, படிக்கலாம் படிக்கலாம். இந்திய துணைக்கண்டம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள். தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள். இந்த நாட்டை என் நாடு என்று சொந்தம் கொண்டாடி கொள்ள ஒரே ஒரு இனத்திற்குத்தான் உரிமை உண்டு, அது தமிழ் இனத்திற்குத்தான் என்று நான் சொல்லல, நான் சொல்லல. நானும் என் மகளும் சொன்னால் ஒரு தமிழனும் தமிழ் அப்பனும் மகளும் பேசுகிறார்கள் என்று நீ நினைக்கலாம். உலகத்திலே ஆகச் சிறந்த கல்வியாளன் அறிவாசான் அண்ணல் அம்பேத்கர் சொல்றார், இந்த நாட்டை என் நாடு என்று சொந்தம் கொண்டாடிக்கொள்ள ஒருத்தவங்க தாண்டா உரிமை இருக்குன்னு. இரையச்சம் கொண்ட என் மக்கள், இஸ்லாமிய சொந்தங்கள், கிறிஸ்தவ பெருமக்கள், என் உடன் பிறந்தவர்கள், இனிமேலாவது மாறுங்கள். மறுபடியும் மறுபடியும் நீங்கள் பதினைஞ்சு விழுக்காடு வாக்கை திமுகவுக்கே செலுத்தி ஒரே ஒரு நன்மை கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்களுக்கு திமுக செஞ்சது என்று ஒரு நன்மையை சொல்லுங்கள். நான் என் மகளை கூட்டிட்டு வீட்டுக்கு போயிடுறேன். வேணாமடா இந்த தேர்தல் போட்டி, அவங்களே இருந்துட்டு போட்டும் போயிடுறேன். ஒன்று சொல்லு, ஒன்று சொல்லு. என் பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி பண்ணாத. அடிக்கும்போது அதுல ஒருத்தன் சொன்னா எவ்வளவு அடிச்சாலும் தாங்கிறான்டா இவன் ரொம்ப நல்லவன், என்ன செஞ்சாலும் சகித்து சகித்து அநீதி இழைப்பவனுக்கே அதிகாரத்தை எப்படி உன்னால கொடுக்க முடியுது? அறுக்கிறவனையே ஆடு எப்படி நம்புகிறது? எப்படி நம்புகிறது? அடிமை எப்படி பிறக்கிறான்? அநீதியை எதிர்க்கு துணிவில்லாதவன் சகித்துக்கிறான். தொடர்ச்சியா சகித்துக் கொள்பவன் அடிமையாயிடுறான். இவ்வளவுதான் அடிமை பிறந்த கதை. நபிகள் என்ன சொல்றாங்க? அநீதியை எதிர்த்து அச்சம் கொள்ளாமல் துணிந்து எதிர்ப்பவன் எவனோ அவனே உண்மையான ஜிகாத் என்கிறார்கள். இங்க ஒரு ஜிகாத்து கூட இல்லையா? ஒரு புனித போராளியும் இல்லையா? இருந்தான் என் உயிர் அண்ணன் பழனி பாபா இறந்தான், மதவெறியர்கள் கொன்றார்கள். அதுக்கு என்ன செஞ்சிட்ட நீ? ஏன் இந்த திமுக? நீ மதவாதத்துக்கு எதிரானவன் தானே? மதவாதத்தை எதிர்த்து போராடி ஒரு போராளி இருந்தானே பழனி பாபா, ஏன் அவனுக்கு ஒரு சின்ன வணக்கம் கூட செலுத்துறது இல்ல? செலுத்த மாட்டார்கள். ஏன்? மானமுள்ள ஒரு தமிழன் திமுகவுக்கு ஓட்டு போடுவானாடா என்று கேட்ட மகத்தான மனிதன் என் அண்ணன் பழனி பாபா. அதுல பயப்படுவான்.
இவன் என்ன நினைக்கிறது தெரியுமில்ல, சீமான் நல்லா தான் பேசுறாப்புல, அவன் பிள்ளைகள்லாம் நல்லா தான் பேசுவான், மகள் தென்மொழியெல்லாம் அருமையாக தான் பேசுது. வரணும் வரணும், வந் வந்தா நல்லது சொல்றது, வரணும். எப்படி வருது? பஸ் பிடிச்சா இல்லை ட்ரெயின் பிடிச்சா? ஓட்டு போட்டா தானே சாமி வர முடியும். ஓட்டு இவன் கஷ்டப்படுவான், போராட்டம். ஐயோ மீத்தேன் நான் தான் வரணும், ஐயோ நெய்வேலி பலகரி இருபத்தி ஆயிரம் ஏக்கர் எடுக்கிறான் நான் தான் போகணும், ஐயோ எரிவாயு கசிவு கலந்துருச்சு நான் தான் போகணும், அணுவில் நான் தான் போகணும், விவசாயி நான் தான் போகணும், எல்லா போராட்டத்துக்கும் போகணும். அவன் கண்டி பிடிக்கணும், ஆறுதல் சொல்லணும், கையை குலுக்கணும், கண்ணீரை துடைக்கணும், எல்லாம். ஓட்டை என்னைய தள்ளி விட்டு அவனுக்கு போட்டுடணும். எவன் துன்பத்தை தந்தானோ, எவன் துயரத்தை தந்தானோ, எவன் மீள முடியாத ஏழ்மை வறுமையிலே அறுபது ஆண்டுகளாக வைத்தானோ அவனுக்கு திருப்பு வாக்கு அதிகாரம். எப்படி இது? எங்கள் தலைவன் எங்களுக்கு கற்பித்தது. துன்பத்தை தந்தவன் ரொம்ப நாள் வச்சிருக்கிறத கடன் வாங்கினா என்ன பண்ணுவ? திருப்பி கொடுத்துருவில்ல. அதான மானம், தம் மான மறவனுக்கு அழகு, ஒரு மனிதனுக்கு அழகு. அப்ப துன்பத்தை எவன் தந்தானோ, அநீதி அக்கிரமத்தை எவன் தந்தானோ அவனுக்கு திருப்பி கொள்ளா. என்ன பண்றது? தோக்கடுற அவனை. உன் உரிமையை பறித்தவனை, பெற்றுத்தர மறுத்தவனை வீழ்த்து உன் தாய் நிலத்தில். காங்கிரஸ் கட்சி சொல்லுதலடா கர்நாடகாவில் தமிழர்களுக்கு ஒரு சொட்டு தண்ணீர் தர முடியாதுன்னு. நீ ஒரு ஓட்டு உனக்கு போட முடியாது முடிவடுறா, முடிஞ்சு செதறிடுவான் காங்கிரஸ். உள்ள நுழையும் போது காவிரியில் தண்ணியை நாங்கள் பெற்று தருவோம். நானூத்தி ஐம்பது டிஎம்சி வந்துகிட்டு இருந்தது, நானூத்தி ஐம்பது டிஎம்சி. இப்ப ஏன் தண்ணி வர மாட்டேங்குது? காரணம் ஐயா கருணாநிதி தான். வழக்க போட்டார் உச்ச நீதிமன்றத்தில், இந்திரா காந்தி கூப்பிட்டு மிரட்டிச்சு, திரும்ப பெற்றார். ஏன்? முன்னூத்தி எழுபத்தி அறுபத்தாறு சட்டப்பிரிவை பற்றி ஆட்சி பின்பற்றி ஆட்சியை கலைச்சி விட்டுருவாருன்னு பயந்துக்கிட்டு. பதவிக்காகடா லட்சக்கணக்கா நம்ம செத்து விழுகும்போது நம்ம இனத்தின் பிணத்தின் மேலே நாற்காலியை போட்டு பதவி அணிவிச்ச பதர்களடா, பாவைகளடா இவங்க. இவங்களுக்கடா மறுபடி மறுபடியும் ஓட ஓட்ட போடுற நீ. டேய் அண்ணன் சொல்றதை கேள்றா, தண்ணி குடிடா, சோறு தின்றா. தன்மானம், இனமானம், சூடு, சொரணை, ரோசம், கோபம் எல்லாம் வந்துடும். நீ ரைஸ் சாப்பிட்ற, வாட்டர் குடிக்கிற, அதான் பிரச்சனை. இங்கே சொல்ல முடியாது. இப்போல்லாம் இதில் தான் பணத்தை கொண்டு போறாங்கன்றாங்க. ஆமாங்களே, ஆமாடா ஆமாங்களே, டே உண்மையிலேடா, உண்மையில காசை கொடுக்கறதே ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு போய் காவல்துறை வச்சு தான் கொடுக்குறான்றாங்க. அது செய்வாங்க இவங்க, பயங்கரமா யோசிப்பாங்க தப்பு பண்றதுக்கு. நல்லது பண்றதுக்கு ஒண்ணு கூட யோசிக்க மாட்டாங்க. ம் அதாவது ஒண்ணுதான் என் தம்பி தங்கைகளுக்கு சொல்லுவேன், நெருப்பை எவ்வளவு நாள் நீ குப்பையை போட்டு மூடுவ? நீனு என்னை என்னென்னமோ தான் பண்ணி பார்க்குற. நாலு லட்சம் நாலரை லட்சம் பேர் ஓட்டு போட்டான், அப்புறம் பதினேழு லட்சம் பேர் ஓட்டு போட்டான், அப்புறம் முப்பத்தி ரெண்டு லட்சம் பேர். இதை ஒரு கோடியே இருபது லட்சம் ஆக்குறதுக்கு போராடிட்டு இருக்கேன். ஆக்கிட்டேன்.
ஆக்கிட்டேன். உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. நீ என்ன பாடுன்னு படுத்துற நீ அங்க போடாத இங்க போட. ஒரு துளி நேர்மை இருக்காடா உங்களுக்கு? ஒரு துளி நேர்மை. ஏ நானும் என் மகளும் எளிய பிள்ளைகள், எங்களுக்கு ஒன்றும் இல்லை. எங்கள் அப்பன் பத்து ப இருபது ஆண்டு முதலமைச்சர், எங்கள் அப்பன் பெரிய மந்திரி, ஒன்றும் கிடையாது. ஒரு நாங்கள் ஒரு அன்னாடங்காட்சிகள், ஏழை விவசாய மக்கள், வானத்தையும் பூமியை நம்பி வாழ்கிற மக்கள். எனக்கு ஒரு சின்னம் கொடுத்தில்ல. இந்த கட்சிகள் எல்லாரும் அவரவர் பழைய சின்னத்திலே போட்டிடுறான். எனக்கு தேர்தலுக்கு வேட்பாளரை அறிவிக்கும் போது கூட எனக்கு சின்னம் என்னன்னு தெரியாது. எம்புட்டா என்னை படுத்தின, என்ன பாடுபடுத்தினீங்க நீங்க. அதான் இவங்களை அடிக்கிறதுக்கு மொ மட்டை வெட்டினோம்னா மொ மொத்த பனையும் மொட்டையாக தான் இருக்கும் போல இருக்கு. அவ்வளவு மட்டை தேவைப்படுது. ஐயோ அப்பா, இந்த வரும்போது பார்த்தேன் இந்த காவிரியில ஒரு மணலையும் காணோம், அள்ளி திண்டவங்கெல்லாம் இருக்காங்க. குழி குழியா தோண்டி போட்டிருக்காங்க. ஏன் பின்னாடி சீமா வந்து கஷ்டப்படுவான் குழி தோன்றதுக்கு, தோண்டி வச்சுட்டு போவான், எடுத்து உள்ளதுலேயும் மூடுறா மூடுறான்னு மூடிட்டு. என் தம்பி செங்கலை கட்டி திருறான் பாருங்க உதயநிதி. அண்ணே எங்களுக்கு சமாதி கட்டும்போது இந்த கல்லை வச்சு கட்டுங்கண்ணே. அதுதான் எங்களை பாருங்க. நாங்கள் என் தங்கச்சி சொல்கிற மாதிரி இந்த முட்டை ஏன் கட்டுறாப்புல, இந்த முட்டை எங்கள் ஆட்சி, எங்கள் ஆட்சிக்கு நீங்கள் மார்க் போட்டால் முட்டை தான் போடணுன்ற. எதையாவது ஒன்றை இந்த ஆட்சியாளர்கள் சொல்ல முடியுதா பத்தியில? பெருந்தலைவர் நம்ம தாத்தா காமராஜ்கிட்ட போயிட்டு ஒரு சுந்தர்னு ஒரு இயக்குனர், சுந்தரம் ஐயா ஆ சொல்லு, நம்ம ஒரு படம் எடுத்தோம்னாங்க நம்ம சாதனைகளெல்லாம் விளக்கி நியூஸ் ரீல் மாதிரி தேட்டரெல்லாம் போட்டு காட்டலாமியா அப்படின்னா. ஆஹா, என்ன சாதனை பண்ணியிருக்கோம் கேட்குறாரு, என்ன சாதனை பண்ணியிருக்கோம் ஐயா? ஊரெங்கும் பள்ளிக்கூடம் திறந்திருக்கோம். ஆ அப்புறம் என்ன பண்ணியிருக்கோம்? ரோடு போட்டிருக்கோம். ஆ அப்புறம் அணையெல்லாம் கட்டியிருக்கோம். ஆ அப்புறம் இப்படி சொல்லிக்கிட்டே வர்றாரு. சரி, இப்போ பள்ளிக்கூடம் கட்டியிருக்கோம்ல, பிள்ளைய படிக்குது இல்லை, அதான் எல்லாருக்கும் தெரியுமே படிக்குதுன்னு. ரோடு போட்டிருக்கோம், சனம் நடக்குது இல்லை, அணை கட்டியிருக்கோம், வேளாண்மைக்கு விவசாயி பயன்படுத்துகிறான்ல, அதை படம் வேற போட்டு காட்ட போறியா? அதான் தெரியுமே, நம்ம செஞ்சிருக்கோம்னு தெரியுமில்ல. டேய், எல்லாத்தையும் எழுதிட்டு காமராஜர் திறந்ததுன்னு பேர் எழுதாத ஒரே ஒரு தலைவன் நம்ம தாத்தா தான்டா. இவன் இங்க வாரு இங்க வாரு, அவன் கட்டின அணைக்கு வெள்ளை அடிச்சு விட்டு ஜெயலலிதா கருணாநிதி எம்ஜிஆர் பேர் வச்சுக்குவேன். இந்த கொடுமையை நீ உலகத்துல எங்க போய் சொல்லுவ? எல்லாத்துக்கும் கருணாநிதி பேரு. கக்குசுக்கு சாராய கடைக்கு ரெண்டை தவிர எல்லாத்துக்கும் எதுக்கும் காசு இருக்காது. வாத்தியார்களுக்கு ஊதியம் காசு இல்லை, போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு ஓய்வூதியம் அந்த நிலுவைத் தொகை காசு இல்லை, எல்லாத்துக்கும் காசு கிடையாது. செவிலியர்கள் பணி நிரந்தரம் காசு கிடையாது, மறு அரசு மருத்துவர் ஊதிய உயர்வு காசு கிடையாது. ஆனால் சமாதி கட்ட காசு இருக்கு. இப்ப இவங்களுக்கு சமாதி அதான் வைக்க மாட்டானே, வச்சா உடப்பேன்ட்டனே. திடீர்னு தேர்தல் வந்தோன்னா பணம் மழை அடமழையா கொட்டுது பணம். கூடவே போறார் காந்தியை. இதை விட இந்த நாடை அவமதிக்க முடியாது, தயவு செய்து காந்தி படத்தை எடுத்துட்டு பொருத்தமான ஒருத்தர் படம் இருக்கு, மோடி படத்தை போட்டுரு. மோடி படத்தை போட்டீங்கன்னா ஆஹா, ஏ ராஜபக்சே ராஜபக்சே இலங்கை பணத்தில் அவன் படத்தான் போட்டிருக்கான். ஸ்டாலின் படத்தை கீழே சைடில் போட்டு, குஜராத் மாடலையும் திராவிட மாடலையும் ஒன்னா போட்டு விட்டு எந்த நாட்டிலையும் செல்லாதுன்றான். இது நல்ல பணமா திருட்டு பணமான்னு கேட்பான். ஏன் ரெண்டு திருடங்களை போட்டிருக்கியே, அதனால இது நல்ல பணம், நல்ல பணமா கள்ள பணமான்னு கேட்பான். ஏன் ஏ மை சின்னது பத்தியா? முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். ஏ ஏற்றம் வரணும் பாரு, ஏற்றம் வரணும் பாரு, ஏலசன வாழ்க்கையில முன்னேற்றம் வரணும் பாரு. அந்த எண்ணம் கொண்ட சின்னத்துல ராசாக்கா நாம எல்லாருமே ஓட்டு போடணும் ஐயாக்கா. முயற்சி எடுக்க வேணும், முடிவு பண்ணி பார்க்க வேணும். என் மக்களெல்லாம் ஒன்னா சேர்ந்து ராசாக்கா மைக்கு சின்னத்திலே ஓட்டு போடணும் ஐயாக்கா, மைக்கு சின்னத்திலே ஓட்டு போடணும் ஐயாக்கா.